சினிமாவில் எல்லாம் தெரிந்த ஒரு சில நபர்களில் அவரும் ஒருத்தர். முதன் முதலாக ஒரு சினிமா நடிகர் வீடு கட்டி சினிமா ஷூட்டிங்க்கு வாடகை கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது வந்து ராஜேஷ் சார் தான். கன்னிப்பருவத்திலே படத்தில் நடிக்கக்கூடிய அந்த கதாநாயகனாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு முதல்ல யாருக்கு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா கேப்டனுக்கு தான் வந்தது. அவருக்கு வந்து ஒரே ஒரு ஏக்கம் தான், என்னென்னா கமல் சாரை வந்து நடிக்க வச்சு அவர் படத்தை இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் அவர் மனசில் இருந்தது. அது நிறைவேறாமவே போயிடுச்சு. இப்போ ஆரம்ப காலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லுக்கு வந்து சிவாஜி சாரை நான் ஞாபகப்படுத்தும். கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு அவர் வந்து அஸ்ட்ராலஜராக மாறிட்டார். இப்போ என்னையெல்லாம் பார்க்கும்போது என்ன ராசி என்ன நட்சத்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவோன்னா அவர் சொல்லுவார், உங்களுக்கு இப்போ இது இருக்குது, இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து சரியாயிரும், இப்போ நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொன்னார்.
ஒரு தீவிரமான கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி சார் வந்து இந்த இந்து மத நம்பிக்கைக்குள்ள வராரு?
கால சூழல்கள் மாறும்போது சிலர் சில விஷயங்களை டைவர்ட் ஆவாங்க. ஒரு இப்போ மனைவி இல்லைங்கும்போது ஒரு விஷயம் வந்து டைவர்ட் ஆகும்போது அந்த ஆன்மீகம், அஸ்ட்ராலஜியில் இது மேலே வந்து கவனம் வரும். ஒரு இன்டர்வியூவில் நான் பார்க்கும்போது கூட வந்து சொன்னார், நான் நடிகராக சாகிறத விட ஒரு இயக்குனராக சாகிறத விட ராஜேஷ் மிகப்பெரிய இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் எல்லாம் தெரிந்த ஒரு சில நபர்களில் அவரும் ஒருத்தர். சினிமா கரைச்சி குடித்தவர். அதாவது இந்திய சினிமா மட்டும் கிடையாது, உலக அளவில் உள்ள சினிமாவை கரைச்சி குடித்தவர். அவரோட நான் வந்து ஒரு 2 படம் நான் வந்து அவர் கூட நடிச்சிருக்கிறேன். அவர் 2 படம் ப்ளஸ் ஒரு வெப்சீரியஸையும் நான் அவர் கூட நடிச்சிருக்கிறேன். அதுபோக ஒரு தடவை சென்னை டு மதுரை விமானத்தில் அருகருக உட்கார்ந்து நாங்கள் வந்து பயணம் பண்ணோம்.
ம்.
எப்போ பேசினாலும் சினிமாவை பற்றி தான் பேசுவார். மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர், பன்முகத்தன்மை கொண்ட மனிதர், வந்து எல்லா விஷயங்களுமே வந்து தெரிஞ்சவர். அது இல்லாமல் சினிமாவில் வந்து எனக்கு தெரிஞ்சு முதன் முதலாக ஒரு சினிமா நடிகர் வீடு கட்டி சினிமா ஷூட்டிங்க்கு வாடகை கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அது வந்து ராஜேஷ் சார் தான். அதன் பிறகு நிறைய பேரெல்லாம் டெல்லி கணேஷ் சார் அவங்கெல்லாம் வந்து வீடு சினிமா ஷூட்டிங்காக வீடு கட்டி கொடுத்தாங்க. பட் சினிமாவில் முதன் முதல்ல ஷூட்டிங்காக வீடு கட்டி கொடுத்தது வந்து ராஜேஷ் சார் தான். கிட்டத்தட்ட சினிமாவில் வந்து ஒரு 49 வருட காலம் அனுபவம் அவருக்கு. நான் I think 74 அவருடைய ஃபஸ்ட்டு படம் நினைக்கிறேன், அவள் ஒரு தொடர்கதை. 79 தான் அவர் 5 வருஷத்துக்கு பிறகு தான் அவர் ஹீரோவாக நடித்தார் கன்னி பருவத்திலே படம். அதில் வந்து கதாநாயகனாக நடித்தார்.
ஒரு தடவை திரு புரட்சி கலைஞர் கேப்டன் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தலைவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டார் என்கிட்ட. தலைவர் சினிமாவை பற்றி நிறைய பகிர்ந்துக்குவார். ஆக்சுவலாக வந்து கன்னிப்பருவத்திலே படத்தில் நடிக்கக்கூடிய அந்த கதாநாயகனாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு முதல்ல யாருக்கு வந்ததுன்னு கேட்டிங்கன்னா கேப்டனுக்கு தான் வந்தது. ஸோ அதை வந்து கேப்டனுக்கு வந்து அட்வான்ஸ் பணம்லாம் கொடுத்து குன்றத்தூரில் வந்து ஃபஸ்ட் டே ஷூட்டிங்கு கேப்டனை வந்து வர வச்சுட்டாங்க. கேப்டனும் வந்து இப்போ இந்த அங்கே குன்றத்தூர் போயிட்டார். பட் அங்கே போனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறொருத்தர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாராம். ஸோ வந்து அப்போ வந்து கேப்டன் வந்து ஷாக் ஆகி அப்போ அந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் இதை எஸ்ஏ I think Rajkan SA ராஜ்கன்கிட்ட போய் பேசியிருக்கிறாரு. அப்போ இல்லை இல்லை இந்த மாதிரி நாங்கள் மாற்றிட்டோம் அப்படின்னா அப்போ அந்த கேப்டன் வந்து வாங்கின அந்த உடைய முன்பணத்தையும் வந்து திரும்ப கொடுத்துட்டு இவரை சந்தித்து வாழ்த்து சொல்லிட்டு வந்தாராம். நீங்கள் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மெல்லாம் ஒரு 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 சினிமாவில் இருக்கிறோம். நமக்கு யாராவது இந்த மாதிரி நம்மளுடைய வாய்ப்பை தட்டி பறித்தால் நமக்கு வந்து கோபம் வரும். அது வந்து ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கம் இருக்கும், கோபம் வரும். ஆனால் திரு கேப்டன் அவர்கள் என்ன பண்ணார்னு பார்த்தீங்கன்னா கடைசி காலகட்டங்கள்லாம் வந்து கேப்டன் அவர்கள் நடிக்கிற படங்களில் எல்லாத்திலுமே வந்து ராஜேஷ் சாருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தார். ஏன்னா நானும் கூட வந்து சில படங்களில் வந்து ராஜேஷ் சார் தருமபுரியெல்லாம் கேப்டன் நடித்த படங்கள், அதே மாதிரி கேப்டனுடைய பையன் நடித்த சகாப்தம், சண்முகப்பாண்டி தம்பி நடித்த சகாப்தத்திலையும் வந்து ராஜேஷ் சாருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பார். இன்னும் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் நிறைய படங்கள்லாம் வந்து வாய்ப்பு கொடுத்தார் அவர். நிறைய வந்து நாங்கள் வந்து அவர் ராஜேஷ் சார்கிட்ட வந்து பேசுவோம், சினிமாவை பற்றி பேசுவார். நான் வந்து அடையார் திரைப்படக் கல்லூரி மாணவர், 1988 91. இப்போ வந்து அவர் வந்து அடையார் திரைப்படக் கல்லூரியில் வந்து அந்த கௌரவ முதல்வராக வந்து அவர் 2023லேருந்து I think அவர் வந்து 2 வருஷமாக அங்கே இருக்கிறார் அங்கே இன்ஸ்டியூட்டுக்கு. ஸோ அந்த பற்று பாசமும் எங்களுக்குள்ள அவருக்கும் வந்து உண்டு. சினிமா சைக்ளோமீடியா அப்படின்னு கூட நம்ம அவரை சொல்லலாம். எல்லா விஷயங்களுமே அவர் வந்து சினிமாவில் வந்து ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பார். எப்படி கமல் சார் அதே மாதிரி. பட் அவருக்கு வந்து ஒரே ஒரு ஏக்கம் தான் என்னென்னா, கமல் சாரை வந்து நடிக்க வச்சு அவர் படத்தை இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் அவர் மனசில் இருந்தது. அது நிறைவேறாமவே போயிடுச்சு. அது போக வந்து சினிமாவில் இருந்து கொண்டு நிறைய வியாபாரங்களை பார்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் தான். நான் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணார். அப்புறம் வந்து அந்த உளுந்தூர்பேட்டை பைபாஸில் எல்லாம் வந்து ஹோட்டல் பண்ணார், நிறைய ஹோட்டல்லாம் நடத்தினார். ஒரு ஒரு பெரிய ஒரு இழப்பு தான் சினிமாவில் வந்து இந்த மாதிரி இப்போ சமீப காலங்களிலவே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர்கள் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக இவர் வந்து பார்க்கும்போதெல்லாம் என்கிட்ட பார்க்கும்போதும் சரி, பேசும்போதும் சரி, ஹெல்த் கான்சியஸை பற்றி பேசுவார். டெய்லி வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஹோட்டலில் சாப்பிடாதீங்க. நான்லாம் பாருங்கள் எப்போதுமே வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவேன். என் முடி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஏன் உங்களுக்கு இந்த வயசுலேயே முடி இப்படிலாம் இதாகி போச்சு, நான் எனக்கு வயசு அபோவ் 70க்கு மேலே ஆகிப்போச்சு, நான் எப்படி இருக்கேன் பாருங்கள், நான் வந்து இது சாப்பிட்றேன், இந்த கீரை சாப்பிட்றேன், இப்படி சாப்பிட்றேன் அப்படின்னு எப்போது பார்த்தாலும் சினிமா ப்ளஸ் அந்த ஹெல்த் கான்சியஸை பற்றி என்கிட்ட பேசுவார். அது அதாவது அவர் வந்து மிக சீனியர் சினிமாவில் ஜாம்பவான் அவர். நம்ம வந்து லேட்டராக சினிமாவுக்கு வந்தோம். பட் அந்த பாகுபாடு இல்லாமல் அவர் சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு இது எல்லாம் இல்லாமல் நமக்கு சினிமாவில் எப்படி வரணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற டிப்ஸ் எல்லாம் கொடுப்பார். இதில் வந்து உண்மையில் வந்து ராஜேஷ் சார் வந்து கிரேட். அதில் நான் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு முக்கிய கதாபாத்திரங்கள் அப்புறம் துணை கதாபாத்திரங்கள் ஒரு 150 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறார். தமிழ், மலையாளம் நிறையா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி தொடர்கள் நிறையா டிவி தொடர்களும் வந்து நடிச்சிருக்கிறார். அவருடைய இழப்பு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பு தான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்திலேருந்து வந்து இங்கே சென்னையிலலாம் படித்து ஆசிரியராக வேலை பார்த்து அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து சினிமாவுக்கு வந்து, ஏன்னா அப்போது ஆரம்ப காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய லுக்கு வந்து சிவாஜி சாரை நான் ஞாபகப்படுத்தும். நம்ம வந்து பழைய பராசக்தி சிவாஜி சார் லுக்கு, அதுக்கப்புறம் வந்த படங்களுடைய சிவாஜி சாரோட லுக்கு வந்து அவரை வந்து நமக்கு வந்து ஞாபகப்படுத்தும். அந்த சிவாஜி சார் மாதிரியே தெரிவார் அவர். ஸோ அவரும் வந்து சிவாஜி சார் கூட நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா வந்து நாங்கள்லாம் காலேஜில் படிக்கும்போது அந்த 7 நாட்கள்னு ஒரு படம் நம்ம பாக்யராஜ் சார் டைரக்ஷனில், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஒரு உண்மையான ஒரு கேரக்டராகவே அதில் வாழ்ந்திருப்பார். அது அந்த சினிமாவில் நடித்த மாதிரியே இல்லாமல் அது அந்த பாத்திரத்தோட ஒன்றி அதில் வந்து அப்படியே வந்து நடிச்சிருப்பார். அந்த கிளைமாக்ஸ்லலாம் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளைமாக்ஸ்லேயே வந்து பாக்யராஜ் சார் சொல்லும்போது அந்த தாலியை கழட்டுங்க அப்படின்லாம் சொல்லும்போது அம்பிகா மேடமும் வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் ஈக்குவலாக வந்து ஒரு ராஜேஷ் சாரும் இந்த டாக்டர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். இதெல்லாம் வந்துட்டு அந்த படத்தோட வெற்றிக்கும் அது ஒரு காரணம். அவருடைய கதாபாத்திரம், அவருடைய ஆக்டிங் அப்படின்னா ஒரு இயல்பான ஒரு நடிப்பு, ஒரு தமிழ் உச்சரிப்பு, தமிழ் மீது அதீத தீவிரமான பற்று உள்ளவர் அவர் ராஜேஷ் சார். கொஞ்சம் காலகட்டங்களில், ஏன்னா கார்ல் மார்க்ஸோட அவருடைய அனுதாபி அவர். கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு அவர் வந்து அஸ்ட்ராலஜராக மாறிட்டார். இப்போ என்னையெல்லாம் பார்க்கும்போது என்ன ராசி என்ன நட்சத்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவோன்னா அவர் சொல்லுவார், உங்களுக்கு இப்போ இது இருக்குது, இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து சரியாயிரும், இப்போ நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொன்னார். நான் அவரை கடைசியாக சந்தித்தது 2023 ஆகஸ்ட் 25, எங்கள் தலைவர் கேப்டனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு ராஜேஷ் சார் வந்து எனக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணார். நான் வந்து கேப்டனை சந்திக்கணும், அதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் தான் வந்து கேப்டன் வந்து அவருடைய பர்த்டேக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய கட்சி ஆஃபீஸுக்கு வந்தார். அப்போ நான் தான் ராஜேஷ் சாரை வர வச்சு கூப்பிட்டு போய் சார் வந்து கேப்டனை பார்த்து பேசி கையை பிடிச்சி அவர் கன்னத்தெல்லாம் தடவிட்டு ராஜேஷ் சார் வந்து அவர் கூட இருந்து ஃபோட்டோலாம் எடுத்தார். ஸோ வந்து அதுக்கு பிறகு வந்து அந்த ஃபோட்டோலாம் நான் தான் வந்து சாருக்கு வந்து அனுப்பி விட்டேன். ஸோ அவர் எவ்வளோ பெரிய நடிகர். அப்போ எனக்கு வந்து அவர் வந்து 3-4 தடவை ஃபோன் பண்ணி ரொம்ப thanks, ரொம்ப தேங்க்ஸுங்க, கேப்டனை பார்க்க வச்சுட்டீங்க, ரொம்ப நன்றி. ஏன்னா எங்களுடைய கேப்டனும் ராஜேஷ் சாரும் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள், ஆரம்ப காலத்திலிருந்தே நெருங்கிய நண்பர்கள் அவர்கள். அவருடைய இழப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பேர் இழப்பு தான்.
இப்போ அவருக்கு அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இன்னைக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க இல்லையா சார்? எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, அவங்களுக்குலாம் அரசியல் தொடர்பு பெருசாக இருக்காது இல்லையா? இவர் வந்து எல்லா அரசியல் தலைவர் கூட எப்படி சார் லிங்க் ஆனார்?
இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடையுமே நெருக்கமாக இருப்பார். அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி அம்மாவோட ரொம்ப நெருக்கமாக இருப்பார்.
ம்.
ஏன்னா அவர் எம்ஜிஆரோட தீவிரமான ஒரு அனுதாபி.
ஆ.
அவருடைய அந்த ஷூட்டிங் ஹவுஸை திறந்து வச்சதும் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எம்ஜிஆர் தான் வந்து வரவழைப்பார். இப்போ அந்த எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மாவுடைய கட்சிக்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தலைவருடையுமே அவர் வந்து அனுசரணையாக இருப்பார். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது திமுக கவர்மெண்ட்டு. ஆனால் அந்த திமுக கவர்மெண்ட்டு தான் அவருக்கு வந்து அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் அடையாறு திரைப்படக் கல்லூரிக்கு ஒரு பொறுப்பு ஒரு பதவியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர் எல்லா தலைவரோடுமே வந்து இணக்கமாக இருப்பார். யாருமே வந்து கடிந்து பேச மாட்டார். மேடையில் பேசினா கூட வந்து அரசியல் பேசுவாரே தவிர தனிப்பட்ட நபர்களை வந்து பேச மாட்டார். எல்லா இன்னைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணா திமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆகட்டும், எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அந்நியார் ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு எல்லா கட்சி சார்ந்த தலைவர்கள் எல்லாருமே அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சில தலைவர்கள்லாம் நேரடியாக அண்ணன் திருமாவளவன்லாம் நேரடியாக போயிருக்கிறாரு. சிஎம் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதல்வரோட நேரடியாக போயிருக்கிறாங்க. ஸோ ஒருத்தருடைய பழகுற தன்மை தான் அது. வந்து எல்லாரிடமே அவர் வந்து ஒரு நெருக்கம் காட்டி ஒரு அன்பாக அனுசரணையாக எல்லாரிடமே வந்து அவர் பழகி இருக்கிறார். யாருடைய மனசையும் வந்து புண்படுற அளவுக்கு அவர் பேச மாட்டார். என்னை பார்த்த உடனே ஒரு சிரிப்பு சிரிப்பார். உண்மையிலே வந்து அந்த சிரிப்பு வந்து ஒரு கள்ளங்கபடம் இல்லாத சிரிப்பு.
சிரிச்சுட்டு அந்த அந்த ஒரு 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 பேஸ் வாய்ஸில் எப்படி இருக்கீங்க அப்படிம்பாரு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள். அது வந்து அவர் எல்லா தலைவரிடமே வந்து அவர் வந்து நெருக்கம் காட்டியிருக்காரு. நம்ம அதனால தான் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவருக்கு வந்து அந்த அனுதாபம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது ஒரு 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 மனிதனுக்கான ஒரு இயல்பு. அதை வந்து அவர் வந்து கரெக்டாக கடைப்பிடிச்சிருக்கிறார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் அப்படிங்கிறத வந்து அவர் அதை சரியாக வந்து கடைப்பிடிச்சிருக்காரு. நான் ஒரு ஷூட்டிங்லாம் அவர் பக்கத்தில், அவருடைய வீட்டு பக்கத்தில் நான் காலையில் 7 மணிக்கு நான் ஷூட்டிங் போகிறேன். 7 மணிக்கு வாக்கிங் போயிட்டுருப்பார். 7 மணிக்கு மாடியில் அவர் வீட்டில் வந்து அப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அதெல்லாம் மேலேருந்து நான் கூட கவனிக்கல, நான் கீழே நின்றுட்டு இருந்தேன். மேலேருந்து கூப்பிட்டு பேசுகிறாரு, என்ன ராஜேந்திரன் எப்படி இருக்கிறீங்க, என்ன ஷூட்டிங்கா அப்படின்னு. ஸோ இதெல்லாம் அவர் வந்து ஒரு பெரிய நடிகர், சீனியரு, நம்மளை கூப்பிட்டு பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சில இப்போ இருக்கிற நடிகர்லாம் பார்த்துட்டு பார்க்காம மாதிரி போயிடுவாங்க. ஆனால் அவர் மாடியில் இருக்கார், நான் கீழே நின்றுட்டு இருந்தேன், கூப்பிட்டு வந்து பேசுகிறாரு. இந்த பக்குவம் தான், இந்த பண்பாடு, இந்த பழகுற விதம் தான் இன்னைக்கு அவ்வளோ பேரும் அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் நேர்லேயும் வந்திருக்கிறாங்க.
ஒரு தீவிரமான கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி சார் வந்து இந்த இந்து மத நம்பிக்கைக்குள்ளே வராரு? ஏன்னா அவங்க மனைவி இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் இந்த ஆன்மீகம், நம்ம இந்து மத கோட்பாடு, ஆன்மீகம், ஜோதிடம், இதில் எப்படி சார் தீவிரமான பற்றா வந்தது அவருக்கு?
இல்லை, அவர் மனைவி இறந்து கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்சு 12 13 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
2012 நினைக்கிறேன்.
அதுதான் நினைக்கிறேன்.
ம்.
அதன் பிறகு வந்து அதாவது உங்களுக்கு வந்து கால சூழல்கள் மாறும்போது சிலர் சில விஷயங்களை டைவர்ட் ஆவாங்க. ஒரு இப்போ மனைவி இல்லைங்கும்போது ஒரு விஷயம் வந்து டைவர்ட் ஆகும்போது அந்த ஆன்மீகம், அந்த அஸ்ட்ராலஜியில் இது மேலே வந்து கவனம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக அவர் வந்து மாறி இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து கிறிஸ்டின் அப்படிங்கிறதே அவருடைய மறைவுக்கு பிறகு தான், நீங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியுது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து அந்த கிறிஸ்டியானிட்டியில் அவர் வந்து நம்ம இருந்தார் அப்படிலாம் நமக்கு தெரியாது. ஸோ ராஜேஷ் அப்படிங்கிறது பேரே வந்து என்ன தமிழில் அர்த்தம் அப்படிங்கிறதுக்கு அவர் என்கிட்ட ஒரு தடவை சொன்னார், ராஜேஷ்னா என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னாரு.
ஆ.
சார் தெரில சார் அப்படின்னு. ராஜாக்களின் ஆண்டவர் அவர் தான் ராஜேஷ் அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம்லாம் சொல்கிறாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ படிச்சிருக்காருன்னு பாருங்களேன். ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து அப்போ அவர் எவ்வளோ மெனக்கட்டிருக்காரு, எவ்வளோ படிச்சிருக்காருன்னு பாருங்கள். அதனால் அவருக்கு வந்து அந்த அவருடைய மனைவி மறைவுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஒரு இதில் ஈடுபாடு வந்திருக்கலாம். அதனால் வந்து அவர் அந்த மாதிரி அஸ்ட்ராலஜியில், ஏன்னா அவர் ஒரு இன்டர்வியூவில் நான் பார்க்கும்போது கூட வந்து சொன்னார், நான் நடிகராக சாகிறத விட ஒரு இயக்குனராக சாகிறத விட ராஜேஷ் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து அந்த பேர் வரணும், நான் செத்தா கூட தொழிலதிபர் ராஜேஷ் செத்தாருன்னு தான் வரணும்லாம் வந்து ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்கிறார். ஸோ வந்து அது ஒவ்வொருத்தருக்குள்ளே ஒவ்வொரு ஒரு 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 ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கம் அவருக்கு இருந்திருக்கு. பட் அவர் எல்லா விஷயங்களுமே வந்து சக்ஸஸ் ஆனார். ஏன்னா ரியல் எஸ்டேட்டிலும் சரி, அதன் பிறகு வந்து ஹோட்டல்லையும் சரி. ஏன்னா நான் அவர்கிட்ட வந்து 1995 I think நான் வந்து ஒரு சேனலில் நான் வேலை பார்க்கும்போது நான் அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தேன். நான் போய் அவர் ஆஃபீஸ் வந்து அப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க ஐயா தேவர் சிலை ஐயா அந்த ரோட்டில் இருந்துச்சு. அப்போது அவர் ஆஃபீஸில் போய் நான் வந்து அவர்கிட்ட போய் ஒரு 1 hour நான் இன்டர்வியூ எடுத்தேன். அந்த இன்டர்வியூ எடுக்கும்போது வந்து அவர் நிறைய விஷயங்கள் வந்து அந்த வியாபார விஷயங்கள், வியாபார நுணுக்கங்கள்லாம் பேசினார். அப்போ அவருக்கு சப்போர்ட்டாக வந்து திரு அசோக் அப்படிங்கிறவர் ஒருத்தர் கூட இருந்தார், அவருடைய பிஏ. அந்த அசோக்குடைய மறைவிற்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்சு அவருடைய அந்த வியாபாரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டார். ஏன்னா நான் நினைக்கிறது அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் இருக்கிற வரைக்கும் அந்த ரியல் எஸ்டேட் ஆகட்டும், அந்த ஹோட்டல் பிஸ்னஸ் ஆகட்டும், அந்த அசோக்குங்கிறவர் திறம்பட பண்ணினார். அவருடைய மறைவுக்கு பிறகு இவர் வந்து அந்த வியாபாரங்கள் இந்த விஷயங்கள்லாம் வந்து குறைச்சிக்கிட்டார். அவருடைய மனைவி இறப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீகம், இந்த மாதிரி ஜோதிடம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவர் வந்து பண்ணது. ஏன்னா நிறைய வந்து புத்தகம் படிப்பார். ஸோ நிறைய புத்தகத்தை வெளியீட்டு விழாவுக்கும் போவார். யார் போய் கூப்பிட்டாலும் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரணும் சார் அப்படின்னா வந்துடுவார். ஏன்னா எனக்கு எங்கள் ஊர்லேயே ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு, எனக்கு திருநெல்வேலி, அந்த திருநெல்வேலியிலே ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அப்போ இவரை வந்து சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டாங்க, அவர் போயிட்டார். ஆனாலும் போகிறதுக்கு முன்னாடி அவருடைய ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிட்டு தான் போவார். அவருடைய பயோகிராஃபியை தெரிஞ்சுக்கிட்டு அவர் எப்படிப்பட்டவர் என்ன. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த எங்கள் ஊருக்காரருடைய அந்த பயோகிராஃபியை வந்து இவர் தான் அந்த நூலை வெளியிட்டார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சவர். இவர் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்னா அந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன இருக்குது, யாரெல்லாம் இருக்கா, என்ன விஷயங்கள் அப்படின்னு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் 38 டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா இந்த 38 டிஸ்ட்ரிக்ட்லேயும் என்ன இருக்குது, யார் இருக்கா, என்ன நடக்குது, என்ன விஷயங்கள் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இந்தியாவில் என்ன இருக்குது, என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதே மாதிரி சினிமாவிலையும் சரி, இந்திய சினிமா, தமிழ் சினிமா, உலக சினிமாவை எல்லாத்தையுமே கரைச்சி குடிச்சு வச்சிருப்பார். நீங்கள் அவர் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா சினிமா சார்ந்த ஃபோட்டோஸ் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் அவர் வீட்டுக்கு நான் வந்து நிறைய வாட்டி போயிருக்கிறேன். இன்னும் இப்போ கூட நானும் தம்பி கேப்டனுடைய இளைய மகன் சண்முக பாண்டி, அப்புறம் வந்து நம்மளுடைய LK Sudheesh sir, Captain Cine Creations தயாரிப்பாளர், எல்லாம் நானும் எல்லாருமே போய் அவருக்கு வந்து இறுதி மரியாதையை செலுத்திட்டு தான் நாங்கள் வர்றோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களும் தெரிந்தவர் ஒருவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் சினிமாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய நடிகர்களில் திரு கமல் சார் மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடிய நடிகர்கள் திரு ராஜேஷ் அவர்களும் ஒருவர்.
சார் நல்லா தானே சார் இருந்தார், திடீர்னு எதுவும் ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி எதுவும் வந்ததா சார்? என்ன பிரச்சனை?
இல்லை, அது தெரியல சார். அது என்ன அவங்க சொல்கிறாங்க, 4-5 நாளாக உடல்நிலை சரியில்லை. அப்புறம் அவர் பொதுவாகவே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போக மாட்டார்.
அதுதான் சார் இப்போ
அது ஏன்னா நான் பேசும்போது கூட ஒரு தடவை நான் வந்து ஒரு ஷூட்டிங் ஒன்று ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டெலிஃபோன் ஆஃபீஸில் ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது நான் வந்து, சார் என்ன சார் இவ்வளோ யூத்தாக இருக்கிறீங்க, உங்களுடைய முடியெல்லாம் இவ்வளோ கருப்பாக இருக்குது, நீங்கள் டை அடிப்பீங்களா அப்படின்லாம் கேட்டேன். நான் டையே அடிக்க மாட்டேங்க அப்படின்னு. எப்படி சார் இதெல்லாம் அப்படின்னா, நான் வந்து மெடிசனே எடுக்க மாட்டேன், நான் வந்து இந்த மாதிரி ஒரு சில அந்த அந்த இயற்கை மருந்து அதுதான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறார். ஸோ ஒருவேளை இது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஒரு 2-3 நாள் இருந்தாருன்னு சொல்கிறாங்க, நமக்கு கரெக்டாக தெரியல. ஸோ அதை வந்து அப்போது அந்த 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 டயத்துக்கு அவர் போய் அந்த அந்த மெடிக்கல் அந்த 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 சப்போர்ட் இருந்திருந்தால் அவர் இன்னும் பொழைச்சிருக்கலாமோ, அது எனக்கு தெரியல. அது சரியாக என்ன நடந்ததுங்கிறது தெரியல. பட் அவங்க சொல்கிறத வச்சு நம்ம சொல்கிறோம். ஒரு 4-5 நாளாகவே ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். ஆஸ்பத்திரிக்கு இப்போ எடுத்துகிட்டு போகிற நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஹார்ட் அட்டாக்கு யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். அது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. என்ன உடல் திடாகாத்திரமாக இருக்கிறவங்களுக்கே ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா திரு புனித் ராஜ்குமார் அவர்கள் வந்து வயசு கம்மி தான், 40 வயசுக்கு மேலே, 44 வயசுன்னு சொல்கிறாங்க. அவர் பண்ணாத எக்ஸசைஸ் கிடையாது, அவர் பண்ணாத ஜிம்னாஸ்டிக் கிடையாது. அவருக்கும் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுல்ல. ஸோ வந்து ஒருத்தர் உடல் வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாக்கிங் போகிறோம், யோகா பண்ணுறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். அதனால் வந்து ஹார்ட் அட்டாக் வரக்கூடாதுன்னு இல்லையே. அது எப்படி வேணாலும் யாருக்கு வேணாலும் எந்த நேரத்துலனாலும் வரலாமே, அது நம்ம கையில் கிடையாது. ஆண்டவன் எழுதி வச்சிருக்கிறார். ஒரு மனிதன் பிறக்கும்போது அவன் பிறப்பு எப்போது இறப்பு எப்போதுங்கிறது அவர் மேலே இருக்கிற ஆண்டவனுக்கு தெரியும். ஸோ அதை நம்ம யார் நினச்சாலும் வந்து அது தடுக்க முடியாது. ஸோ வந்து அதுக்கு அவருக்கு வந்து நேரம் வந்திருக்கு. அந்த நேரம் வந்து இன்றைக்கு அதிகாலையில் வந்திருக்கு. அது வந்து யாராலும் தடுக்க முடியாது. ஸோ வந்து ஹார்ட் அட்டாக் தீவிரமாக வந்திருக்கலாம், அது நமக்கு கரெக்டாக தெரியலை.
இவர் நடிக்கிற காலத்தில் ஏதாவது கிசுகிசுகள் வந்திருக்கா சார் இவரை பற்றின விஷயங்கள்?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் கிசுகிசுக்கள் வராத நடிகர்களில் வந்து விரல் விட்டு எண்ணிடலாம். திரு சிவகுமார் சார், அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரு ராஜேஷ் சார். எனக்கு வந்து சீனியர் மோஸ்ட் யாருன்னா சிவகுமார் சார் தான். சிவகுமார் சாரை பற்றியும் எந்த ஒரு கிசுகிசும் வரவில்லை. திரு ராஜேஷ் சார் அவர்களை பற்றியும் எந்த ஒரு கிசுகிசும் வரவே இல்லை.
ஸோ ஒரு சினிமா பின்னணி இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்து இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வராரு சினிமாவில். பட் இவர் வந்ததுக்கப்புறம் இவரோட பசங்களை ஏன் சார், ஏன்னா இவர் பசங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்ல சார். அவர் கஷ்டப்பட்டு வராரு, ஒரு சினிமா பேக்ரவுண்ட் இல்லாத குடும்பத்திலேருந்து வந்து ஒரு முன்னேறி ஒரு முன்னணி நடிகராக வந்துருந்தார் இல்லையா? ஆனால் இவருக்கு இவ்வளோ வாய்ப்புகள் இருந்தால் அவர் பசங்களை ஏன் சார் நடிப்பில் கொண்டு வரல?
இல்லை, அப்படி வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்ம நடிக்கிறவங்களுடைய நடிகர்கள் வந்து படத்தில் நடிக்கணும், பசங்க அவங்க பசங்க படத்தில் நடிக்கணும்னு ஒன்று சட்டம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, அது ஒரு ஆர்வம்.
அப்படி பார்த்தீங்கன்னா நான் இப்போ நடிகர் தான். நான் வந்து சினிமாவுக்கு வந்து 40 வருஷம் ஆச்சு.
ஆ
என் பசங்களை நான் நடிக்க வைக்கலையே. நான் வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கணும், டாக்டர் ஆகணும். என் பசங்க 2 பேரும் டாக்டர். அவங்களுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒன்று ஒன்று இருக்கும். நம்ம வர முடியாத தொழிலில் நம்ம பசங்களை கொண்டு போகணுமே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிருக்கலாம். அதனால் ராஜேஷ் சார் வந்து அந்த சினிமாவுக்குள்ளே அவங்க பசங்களை கொண்டு வராமல் ஒரு நல்லா படிக்க வச்சு நல்ல வேலை, ஏன்னா ரெண்டு பேரும், ஒரு பையன் ஒரு பொண்ணு, 2 பேருமே வெளிநாட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ
ஸோ வந்து அவர் வந்து நம்ம சார்ந்த சினிமாவுக்கு வர வேண்டாம், நம்ம வேறு தொழிலில் திருப்பி திசை திருப்போம்னு சொல்லி கூட நினச்சிருந்துருக்கலாம். அது வந்து அவர் மைண்டில் என்ன நினச்சாருங்கிறது நமக்கு தெரியாதுல்ல.
ஆமாம், என்னதான் இருந்தாலும் நம்ம பார்த்து ரசித்த ஒரு கலைஞர் இன்று நம்மிடம் இல்லை. அது ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாக தான் சார்.
அது நிச்சயமாக அது வந்து ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு, அது பெரிய ஒரு இழப்பு.
ஆ
எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் சினிமாவில் எந்த ராத்திரியில் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் அட்டன் பண்ணி அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுவார். இல்லை, நானே நிறைய வாட்டிலாம் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டிருக்கேன். ஏன்னா நான் I have finished DFT direction, நான் வந்து டிஎஃப்டி டைரக்ஷன் படிச்சிருக்கேன். நமக்கே சந்தேகம் வரும். சந்தேகம் வந்தால் நான் வந்து முன்னாடி மாஸ்டர் தேடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் யார் சந்தேகத்தை தீர்த்து வைப்பா? உடனே ஒரு ராஜேஷ் சார் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு தான் கேட்பார். சார் இந்த மாதிரி ஒரு சந்தேகம் சார், எப்படி சார் அது அந்த பிரின்சிபல் ஆக்சிஸ் அதில் வந்து 180 டிகிரி ஜம்ப் பண்ணிட்டோம் சார். இப்போ ஜம்ப் பண்ணோன்னே நிறைய பேர் அந்த க்ளோஸ்அப்லாம் மாற்றி எடுக்கிறாங்களேன்னு. உலக சினிமாவே மாறி போச்சு அப்படி தான் பேசுவார் அவர்.
ஆமாம், அந்த டவுன் தான்.
அந்த டோனில் தான் பேசுவார். அது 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 மாறிடுச்சு, நம்ம அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போயிடணும், அதெல்லாம் வந்து இப்போ தப்பே கிடையாது அப்படிலாம் வந்து அந்த அந்த அதை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதங்கள், அந்த சினிமாவை தெரிஞ்சு வச்ச விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா is very genius. அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சினிமாவில் வந்து 24 கிராஃப்ட் இருக்குது. அத்தனை கிராஃப்டையும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்கிற நடிகர்கள் வந்து கமல் சாரும் இவரும் தான். அதில் இப்போ இவருடைய மறைவு வந்து நமக்கு எல்லாருக்குமே பேர் இழப்பு. இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க, அவர் வந்து முன்னக்கூட்டியே தன்னுடைய இறப்பை கணிச்சார், என்னுடைய சாவு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாருன்னுலாம் சொல்கிறாங்க.
ஆமாம். ம்.
அது இப்போ தான் எல்லாருமே வந்து இப்போ பேட்டி கொடுத்துட்ருக்காங்க. அது அது ஒரு ஜீனியஸ், ஒரு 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 அறிவு ஞானி உள்ளவங்களெல்லாம் வந்து தெரிஞ்சிடும். அவங்க வந்து எப்படி இது பண்ணுவாங்க, எப்படி இறப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். நான் என்கிட்டலாம் பேசும்போது ஒரு நாள் பேசும்போது சொன்னார், என்னுடைய மனைவி எனக்கு வந்து இழப்புன்னு பெரிய இழப்புன்னா என்னுடைய மனைவி என்னை விட்டு போனது தாங்க. அது ஒன்று தான் எனக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு இது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே கடவுள் கொடுத்துருக்குறாப்புல. ஆனால் வந்து அந்த இழப்பு தான் எனக்கு வந்து ஒரு பேர் இழப்பு. அது ஒருவேளை அவங்க மனைவி கூட இருந்தால் இன்னும் கூட கொஞ்ச நாள் இவர் இருந்திருந்திருக்கலாம், அது மேபி இருக்கலாம். ஒரு எனிவே இந்த என்ன சொல்கிறது, இந்த இம்பார்ட்டண்ட் சினிமா பர்சன் அவர் நம்மளை விட்டு மறைஞ்சது ஒரு பேர் இழப்பு தான். அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய சார்பாக ஆழ்ந்த இரங்கல்.